நவ கிரகங்களில் முழு சுப கிரகம், தேவர்களின் குரு, குருவிற்கெல்லாம் குரு, பிரகஸ்திபதினு சொல்லக்கூடிய குரு பகவானை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்குறோங்க. என்னம்மா எடுத்த உடனே நீங்கள் குருவை வழிபாடு செஞ்சுட்டு இதை தொடங்குற அப்படின்னு ஒரு சிலர் யோசிக்கலாங்க. அது இல்லாமல் நீ சொல்லக்கூடிய விஷயம் எங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே, நாங்கள் என்ன பண்ணுறது, கேட்டாலும் புரியுற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. குரு பகவான் நிற்கக்கூடிய இடமும் வளர்ச்சி பெறுங்க. அவருடைய ஞானமும் அவருடைய மந்திரமும் இருக்கக்கூடிய இடமும் பல மடங்கு வளர்ச்சி பெறும். அந்த வகையில் இப்போ உங்களுக்கு என்ன நடக்க போகுது? குரு பகவான் தன்னோட உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய நேரம் காலம் 12 ராசிக்காரர்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் குரு பார்த்திங்கன்னா முழு சுபகிரகம்னு சொல்லிட்டேன். இவரால் எல்லாத்துக்குமே நல்லது தான் நடக்கும். அந்த வகையில் அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டு செயல்பாடுலையும் வேகம், எல்லாத்துலேயும் வேகம், செயல்பாடுகள் சிறப்பாக முடிவெடுக்கிறதுல அவசரமாக இருந்தால் அது பாதிப்பு. ஸோ இப்படி வாழ்க்கை பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மாதிரி வாழக்கூடிய மேஷத்திற்கு எப்படி குரு பகவான் ஆறுதல் கொடுப்பார், அரவணைப்பை கொடுப்பார், வளர்ச்சியை கொடுப்பார், அதிர்ஷ்ட காலம் பொற்காலமும் மாறுமா? இப்படி நிறைய கேள்விகள் உங்களுக்கு வரும். அதற்கு பதில் தரக்கூடிய வகையில் மேஷத்திற்கு வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் தரக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய பிரவேசம் உங்களுக்கு பாதுகாப்பு. அது எப்படி குரு பகவான் பார்த்திங்கன்னா அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு பிரவேசம் பண்ணுறாருங்க. அங்கே ஆல்ரெடி கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். குருவும் சந்திரனும் இணையறதன் காரணமாக வரக்கூடிய ஒரு மாற்றம் உங்களுக்கு நல்லது தான். அது எந்த வகையில் நல்லது அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ முதல்ல குரு பகவான் அப்படின்னா யாருங்க? எடுத்ததுக்கெல்லாம் இது நல்லது நடக்கிறோமா, குரு வழிபாடு செய்யுங்க, வியாழக்கிழமையில விரதம் இருங்க, மஞ்சள் அரைங்க ஆடைகளை உடுத்துங்க, மஞ்சள் நிற பூக்களில் அர்ச்சனை பண்ணுங்க, அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஓகே. ஆனால் அந்த தெய்வம் யார், அதனால அவர் வழிபாடு செய்யறதுனால நமக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் தொடர்ந்து கிடைக்கும், அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? குரு பகவான் அப்படின்னாவே பிரகஸ்திபதி, மகர ரிஷி தேவர்களுடைய ஆசான். அவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா அங்கீரசக முனிவருக்கும் அவருடைய மனைவி ஸ்ருதி தேவிக்கும் பிறந்தவர். குருவினோட அறிவால் தேவர்கள் அசுரர்களை வெற்றி செஞ்சாங்க. ஸோ வேதங்களில் குரு அப்படின்னா வித்யாதத்தா, ஜீவகாரகன், ஞான பகவான் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் சரிங்க, அந்த இடத்துல பார்வைக்குமே பலன் உண்டு அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். குரு பார்க்கக்கூடிய இடம் நல்ல வளர்ச்சி பெறும், செல்வ ரீதியாக, கல்வி ரீதியாக, அறிவு ரீதியாக நல்ல பாக்கியம் கிடைக்குங்க.
ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேச ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு நகர்றாரு. ஸோ இது வந்து மேச ராசிக்காரர்களை கணக்கிட்டோம் அப்படின்னா நாலாவது வீடு. உங்களுக்கு நாலாம் வீடு அப்படின்னா எதை குறிக்குது? வீடு, மன அமைதி, தாய் பாக்கியம், நிலம், செல்வம், இது எல்லாமே குறிக்கக்கூடிய இடமா பார்க்கப்படுது. ஸோ குரு பகவானினுடைய இடம்பெயர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த இடங்கள் எல்லாமே வந்துட்டு வளர்ச்சி கொடுக்கும். இதோட குருவுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய, அதாவது மேச ராசிக்காரர்களுக்கு 8ஆம் வீடு, 10ஆம் வீடு, 12ஆம் வீடு மேலே விழுதுங்க. அதாவது இந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்த விட அவரோட பார்வைக்கு தாங்க பலம் அதிகம். ஸோ இந்த ஃபார்முலாவை வச்சு பார்க்கும்போது 8, 10, 12 இந்த 3 வீடுகளும் உங்களுடைய பார்வைகளுக்கு உள்ளாகுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய பாதுகாப்பு வட்டம் போல் செயல்பட போகுதுங்க. குறிப்பாக ஆண்களுக்கு, மேசராசி ஆண்களுக்கு சொல்கிறேங்க, உங்களுக்கு ஒரு தலைமை பொற்காலம்னு சொல்லலாம். வீட்டில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும். தொழிலில் உங்களுடைய குரலை எல்லாரும் கேட்பாங்க. சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். வண்டி வாகனம் முதலீடுகளில் வளர்ச்சி படக்கூடிய நேரம். துணை கிழமை, அதாவது வாழ்க்கை துணை அப்படிங்கிற உறவு இனிமையாக அமையும். குடும்பம் மகிழ்ச்சி பெறும். அதாவது உங்களுக்கு கண்ணியம் வந்துட்டு மேம்படுங்க. பண வளத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடு, நிலம், வண்டி, வாகனம் கூடிய தொழிலில் முதலீடு பண்ணக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி பெறுவீங்க. மனைவிகள் கிட்ட பாசம் அதிகமாகுங்க, புரிதல் அதிகமாகும். புதிய உறவுகளால் நல்ல பலன் கிடைக்கும். ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசிக்காரங்க இந்த குருவோட பயிற்சி அப்படிங்கிறது உங்கள் காட்டில் பணமழை மாதிரி தாங்க. நல்ல மதிப்பு மரியாதை கெத்தாக வலம் வரலாம். இப்போ இந்த 4ஆம் வீடு அப்படிங்கிறது குடும்பம், சொத்து, மன அமைதி, தாயினுடைய ஆசீர்வாதம், வீட்டில் நிம்மதி, இது எல்லாமே குறிக்கக்கூடிய இடமா. இதோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மன அமைதி, குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாகும். வீட்டில் நல்ல மாற்றங்கள், புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு. தொழில் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் வீட்டையும் வந்து குரு பார்க்குறதுன்னு சொல்லியாச்சு. 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். ஸோ இதை பார்க்கறதுனால வேலை பளுவால் முன்னேற்றம் இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட பாராட்டு கிடைக்கும். வீட்டில் இருந்து வேலை செய்கிறீங்களா, நல்ல வாய்ப்புகள் அதிகமாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தோட ஆதரவோட தொழில் விரிவடையும். ரியல் எஸ்டேட், கல்வி, உணவுத்துறைகளில் நல்ல லாபம் இருக்குங்க. இதோட பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிதி ரீதியாக சொத்துக்களில் முதலீடுகளில் நன்மை. ஆனால் கொஞ்சம் குடும்ப செலவுகள் வருங்க. அந்த குடும்ப செலவு சுப செலவுகள் தான், பயப்பட வேணாம். அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் குறையும், நல்ல தூக்கம் வரும். தாயோடைய உடல் ஆரோக்கியத்தில் எப்போவுமே கவனம் தேவை. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். சம ஜோடிடா அப்படின்னு சொல்கிறது.
மற்றவங்க மெச்சிக்கக்கூடிய, மற்றவங்க பொறாமப்படக்கூடிய அளவுக்கு நல்ல வாழ்க்கை அமையுங்க. குடும்ப உறவுகளுமே வலுவாக இருக்குது. புதிய நட்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதோட குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5, 7, 9ஆம் வீடுகளையும் பார்க்குறாரு. 10ஆம் வீடு பதவி உயர்வு, பொது மரியாதை, 8ஆம் வீடு பாரம்பரிய சொத்து, அதே போல் 12ஆம் வீடு அப்படிங்கிறது வெளிநாட்டு பயணம், ஆன்மீக வளர்ச்சி, இது எல்லாமே வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய இடமா இருக்குது. ஸோ இது எல்லாமே பாசிட்டிவாக உங்களுக்கு நடக்கும். இதை நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது 5, 7, 9, 10, 8, 12 இந்த வீடுகள் எல்லாமே உங்களுக்கு பலன் கொடுக்கும், எல்லா விஷயங்களையும் கொடுக்கும். இதில் முதல்ல வந்து ஜோதிட ரீதியாக குரு வந்து சுபக்கிரகம். அறிவு, செல்வம், குடும்பம், நல்ல குணம் எல்லாத்துக்கும் காரணம். கரெக்டாக இவர் வந்து கடகராசியில் உச்சநிலை பெறதுனால அதனுடைய சக்தி அப்படிங்கிறது பல மடங்கு ஆகுதுங்க. இது வந்து 12 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு முறை தாங்க நடக்கக்கூடிய அரிய நிகழ்வு. ஏன்னா மேச ராசிக்காரர்களுக்கு இது 4ஆம் வீட்டில் நிகழுது. அதாவது வீடு, சொத்து, மன அமைதி, தாய், குடும்ப நலன், இது எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் பெறுங்க. குறிப்பாக வந்து மேச ராசிக்காரங்க இந்த குரு பகவானினோட பயிற்சியின் காரணமாக உணர்ச்சி ரீதியாக வலிமை பெற போகிறீங்க. வீட்டிலும் சந்தோஷம் நிறையும். தாயுடைய ஆசீர்வாதம் அதிகமாகும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய மனநிலை மிகவும் அதிகமாக இருக்கும். ஆன்மீக பக்கம் அதிகம் ஈடுபாடு வரும். குரு 10ஆம் வீடு, அதாவது தொழில் ஸ்தானத்தை நோக்கிறதுனால வேலை உடைய இடங்களில் பதவி உயர்வு, மேலதிகாரிகள் கிட்ட பாராட்டு, புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம், ரியல் எஸ்டேட், கல்வி, கம்யூனிகேஷன், உணவுத்துறைகளில் சிறப்பான வளர்ச்சி. வீட்டில் இருந்தே வேலை செய்கிறீங்களா, சிறந்த காலகட்டம்ங்க. அதே மாதிரி ஃபைனான்ஸ் ரீதியாக சொத்துக்கள் முதிர்கள் கொடுக்கும். வீடு வாங்கக்கூடிய கனவுகள் நிறைவேறும். அதனாலேயே குடும்ப செலவு கூடவே வரும். ஸோ இதை சரி செய்யணும் அப்படின்னா வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபாடு செஞ்சால் இதை வந்து சரி கட்டிட முடியுங்க. பெரிய முதலீடுகள் பண்ணுறப்ப மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அதுவும் திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வாழ்க்கை தன்மை அமையும். அது கூட்ட தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆதரவு இருக்கும். சொந்த விஷயங்களில் மட்டும் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஹெல்த் விஷயத்தை பொறுத்த வரைக்கும், ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் குறையும். யோகா, தியானம், அதே மாதிரி சத்தான உணவுகள் மூலம் உங்களோட ஆரோக்கியத்தை நீங்கள் பாதுகாக்கலாம். அதே மாதிரி உங்களை எப்படி ஆரோக்கிய ரீதியாக வந்து கவனமாக இருக்க சொல்கிறேன் அப்படின்னா, இதோடவே தாயோட உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவைங்க. மன அமைதி பெற ஆன்மீக வழிகள் உங்களுக்கு உதவி செய்யும். இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேங்க. முக்கியமாக பண விஷயத்தில் குரு அப்படின்னாவே தனம் தாங்க. ஸோ தனக்காரகன்னு சொல்லக்கூடிய குரு வந்து உங்களை நிதி ரீதியாக ஆசீர்வதிக்கிறாரு. சொத்து வாங்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். சேமிப்பு அதிகமாகும். செலவுகள் கையிலிருந்து போனாலுமே அதை விட வருமானம் பல மடங்கு வருங்க. தங்கம், நிலம், பங்கு முதலீடுகளில் நிதானமாக இருந்தீங்கன்னா நன்மைகள் பல மடங்கு உயரும். இது திருமணம் மற்றும் உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பார்வை 7ஆம் வீடு திருமணம். ஸோ அந்த இடத்துல விழுகிறதுக்கு அப்போ திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மேச ராசி அன்பர்களுக்கு நல்ல ஜோடி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணமானவங்களுக்கு உறவில் ஆழம், புரிதல், பாசம் எல்லாமே அதிகமாகுங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பங்குதாரர்கள் கிட்ட நல்ல ஒரு புரிதல் இருக்குங்க. அதனால தொழிலில் நல்ல வளர்ச்சி பெறும். இதோட பிள்ளைகள் மற்றும் கல்வி ரீதியாக குழந்தைகளாகவே 5ஆம் வீடுங்க. 5ஆம் வீட்டின் மீது குருவோட பார்வை விழுகிறதுனால குழந்தைகளினுடைய நலன் மேம்படும், கல்வியில் வெற்றி கிடைக்கும்.
ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. மேசராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போது மேசராசிக்காரங்க எல்லாருமே நினைப்பீங்க, என்னம்மா எழுந்த உடனே முருகப்பெருமானை கூப்பிடுறேன், அதாவது முருகப்பெருமானினோட அனுகிரகத்தினால வாழ்க்கையை வாழக்கூடிய உங்களுக்கு நான் பதிவை சொல்கிறப்போ உங்களுக்கான பலன்களை நான் சொல்லும்போது முருகப்பெருமானை வழிபாடு செய்யாமல் இந்த பதிவை நான் தொடங்கி முடிக்க முடியுமா? இதோட நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு நல்லவைகள் எல்லாமே பலிக்கட்டும், தீயவைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகட்டும், சரிங்களா? இப்போ உங்களுக்கு அதாவது 30 ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் நவபஞ்ச ராஜயோகத்தினால மேச ராசிக்கு கண்டிப்பாக யோகம் தானா? அந்த யோகம் அப்படிங்கிறது மேஷத்திற்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்? வாழ்க்கை காப்பாற்றுமா, தொழிலை காப்பாற்றுமா, பண விஷயத்தில் காப்பாற்றுமா, இல்லை உறவுகள் விஷயத்தில் காப்பாற்றுமா, பதவிகள் விஷயத்தில் காப்பாற்றுமா? இப்படி சகல விதங்கள்லையுமே உங்களுக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும், எந்தெந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கவனமாக இருக்கணும், இதோட நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஆலயங்களுக்கு போயிட்டு பரிகாரம் செய்யணுமா, எல்லாத்தையுமே தெளிவாக பார்க்கலாங்க. பொதுவாகவே ஜோதிடத்தில் நாங்கள் எல்லா கிரகங்களினுடைய நகர்வையுமே கண்காணிச்சுக்கிட்டே இருப்போம். ஏன்னா கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நகர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுடைய சூழ்நிலைகளும் மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ ஒருத்தன் கஷ்டப்படுறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் இன்னும் பல வருஷம் கழிச்சோ கஷ்டமே படுவான் அப்படின்னு கிடையாது. கண்டிப்பாக சூழ்நிலை மாறும். இப்போது அப்பா கஷ்டப்படுறான்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைகள் ஒரு 10 வருஷத்தில் நல்ல விதத்தில் வளர்ந்து வந்து அவங்களால இவங்களுக்கு நல்லது நடக்கும். இல்லை இவங்களை கூட வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் ஒரு தொழிலில் பிடிச்சோ ஏதாவது ஒரு வகையில் நல்ல பதவிக்கு போய் உட்காந்தோ அவனுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும். அதே மாதிரி ஒருத்தன் நல்லா இருக்கான்ப்பா, ஏகபோக வாழ்க்கையை வாழ்கிறான்ப்பா, ராஜா மாதிரி இருக்கான் அப்படின்னா 10 வருஷம் கழிச்சும் அவன் வந்து ராஜா மாதிரி இருப்பான்னா அதுவும் நம்ம வந்து சொல்ல முடியாது.
ஏன்னா இப்போ சாதகமாக இருக்கக்கூடிய பலன் 10 வருஷம், அதாவது இப்போ சாதகமாக இருக்கக்கூடிய கிரகம் 10 வருஷம் கழித்து பாதகத்துக்கு போயிடலாம். புரியுதுங்களா? நண்பர்கள் போல தாங்க எல்லா நண்பர்களும் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உற்ற நண்பர்களாக இருக்கிறது இல்லை. யாராவது ஒரு சிலர் தான் சொல்ல முடியும். மற்ற நண்பர்கள் பகையாளிகளாக கூட மாறலாம், இல்லை பார்த்தும் பார்க்காமையும் கூட ஒதுங்கி போகலாம். அப்படிதாங்க எல்லா கிரகங்களுமே எப்போவுமே நமக்கு சப்போர்ட்டாக இருக்காது. அதே போல் எல்லா நேரமும் நமக்கு பாதிப்பு கொடுத்துட்டு இருக்காது. இதனால நிலைமை வந்து மாறுங்க. அந்த வகையில் 30 ஆண்டுகள் கழித்து ஒரே ராசி கட்டத்தில் சூரியன் மற்றும் சனி பகவானினால் இந்த நவபஞ்ச ராஜயோகம் அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த மாசத்துல உருவாகி உங்களுக்கு, அதாவது நம்மளுடைய மேச ராசிக்கு வந்து எப்படிப்பட்ட பலன் அந்த யோகத்தினால வந்துட்டு ஒரு விஷயம் இருக்குது. ராஜயோகம் அப்படின்னாவே சாதகம்தான், அதிர்ஷ்டம்தான். ஓகேங்களா? இப்போ நவபஞ்சம யோகம் ஃபஸ்ட்டு என்னன்னு நம்ம புரிஞ்சுக்குவோம். நவம் அப்படின்னா என்னங்க? 9 பாவம். பஞ்சம் அப்படின்னா 5ஆம் பாவம். ஸோ 9ஆம் பாவம் மற்றும் 5ஆம் பாவம் தொடர்பான கிரகங்களினுடைய சக்தி தாங்க இந்த நவபஞ்ச யோகம். ஸோ இதனால் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னா அதிர்ஷ்டம் கிடைக்கும், பெயர், பதவி, புகழ், நிதி வளம், அதாவது பொருளாதார ரீதியாக உங்களுடைய தேவைக்கு ஏற்ற பணம் வளருங்க, ஆன்மீக ரீதியாக உயர்வு அடைவீங்க. இப்போ சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய இணைவு அப்படிங்கிறது முக்கியத்துவத்தை ஃபஸ்ட்டு வந்து சொல்லிடுறேங்க. சூரியன் அப்படின்னா யாருங்க? சூரிய பகவானினுடைய அனுகிரகம் யாருங்க? ஒருத்தவங்களுக்கு நல்லா வலுவாக இருக்கும், அவனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தலைமை பொறுப்பு வைக்கக்கூடிய நிலையில இருக்கும். ஆட்சி, சக்தி, தலைமை, புகழ், அரசு தொடர்பான பலன்களை கொடுக்கக்கூடியவர். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்ம பலன்கள் கடின உழைப்பின் மூலமாக முன்னேற்றத்தை கொடுப்பாருங்க. நீதி, நிலைத்தன்மை, லேட்டாக கொடுத்தாலுமே நிலையானதை கொடுப்பாரு சனி பகவான். ஸோ சனி மற்றும் சூரிய பகவான் ஒரே ராசியில் சந்திக்கிறப்ப சில சோதனைகளும் வரும். அதே சமயத்தில் வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய வாய்ப்புகளும் வரும். இப்போ இந்த 2025 கன்னி ராசியில தான் இப்படி ஒரு நிகழ்வு ஏற்பட போகுதுங்க. இதனால இது மேச ராசிக்காரர்களுக்கு 6ஆம் பாவம் சார்ந்த பலன்களை கொடுக்க போகுது. ஸோ மேச ராசிக்காரர்களுக்கு இதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல வேலை மற்றும் தொழிலை பார்ப்பாங்க. எல்லாரும் ஏதாவது ஒரு வேலை நம்ம செய்வோம் இல்லையா? நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு, நம்மளுடைய பொழப்புக்கு, நம்மளுடைய குடும்பத்தோட சூழ்நிலைக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் உன்னுடைய கடின உழைப்புக்கான பலன் கிடைக்குங்க. இது நாள் வரைக்கும் நான் மாடு மாதிரி உழைச்சிட்டேன்ப்பா, ஆடு மாதிரி உழைச்சிட்டேன்ப்பா, கழுதை மாதிரி உழைச்சிட்டேன்ப்பா, எப்படியோ உழைச்சாச்சு, ஆனால் அங்கீகாரமே இல்லை, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை இப்படி சொன்னீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் அதிகாரத்தையும் அதிகார தோரணையுடன் கூடிய தொழிலுக்கு சொந்தக்காரனான சனி பகவானினுடைய இணைவு அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு உயர்வை கொடுத்தே ஆகணுங்க. மேலதிகாரி உங்களுக்கு வந்துட்டு சம்பளம் தரமாட்டேன், ஊதியம் கொடுக்க மாட்டேன், இடத்துக்கு மாற்றம் கொடுக்க மாட்டேன், எதுவுமே நடத்த முடியாது, கொடுத்தே ஆகணுங்க. அந்த ஒரு நிலைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அரசாங்க துறையில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, உயர்ந்த பதவியோ சம்பள உயர்வு கிடைக்குங்க. அதே மாதிரி வேலைப்பளு அதிகமாக இருக்கும், அதை நான் மறுக்க மாட்டேன். ஆனால் அந்த உழைப்பின் மூலம் பெயர், புகழ், மதிப்பு அதிகமாகும். அடுத்ததாக பண விஷயத்துக்கு வருவோம். நிதி வளமோ கடன் சுமைகளோ இருந்தாலுமே அதை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாங்க இந்த ரெண்டு பேரும். வருமானம் நிலையாகுங்க. ஏன்னா மாதம் நிலையான வருமானம் இல்லை, படித்த வேலை அமையலை, ஆல்ரெடி இருந்த வேலையும் போயிடுச்சு, மேசம் வேலை தேடிக்கிட்டு இருக்க இப்படி சொல்லக்கூடியவங்க கூட வருமானம் நிலையாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். வேலை இல்லாதவங்க முயற்சி பண்ணுங்க, நல்ல வேலை கிடைக்கும், அதுவும் நிரந்தரமான வேலை கிடைக்கும். இதோட முதலீட்டில் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா சிந்திச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா நீண்ட கால நன்மைகள். அதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணி நம்ம வந்து பணத்தால் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய நிலையில் இருந்தீங்க அப்படின்னா அது வந்து சிந்திச்சு பண்ணால் ஓகேவா, இல்லை சம்மந்தப்பட்ட ஆட்கள் கிட்ட ஆலோசனை கேட்டு முதலீடு பண்ணீங்க அப்படின்னா நீண்ட காலத்திற்கு வருமானம் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேங்க. அதே போல் ஆரோக்கியம் மற்றும் உற்சாகம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சோதனை கொடுப்பாருங்க. சூரிய பகவான் அந்த சோதனையை சாதனையாக மாற்றுற மாதிரி சக்தியை உங்களுக்கு கொடுப்பாருங்க. மன வலிமையை கொடுப்பாரு, உடல் நலத்தை மேம்படுத்தி வச்சுக்குவார். ஆரோக்கியம் தொடர்பான சிக்கல்கள் எல்லாமே குறையுதுங்க. இருந்தாலும் உடற்பயிற்சி பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, இதனால் இன்னும் அதீத நல்ல பலன்கள் கிடைக்கும். இதை அடுத்தது வியாபாரம் மற்றும் பிஸ்னஸ். வியாபாரம் செய்கிறவங்க புதிய பங்காளிகள், புதிய சந்தை நிலவரங்கள், புதிய வாடிக்கையாளர்களை பெற வாய்ப்பு இருக்குதுங்க. என்னம்மா புது பங்காளிகள்னு சொல்கிறேன், அதாவது சக வியாபாரிகளை நான் சொல்கிறேங்க. இதில் சூரிய பகவானோட தாக்கத்தால் அரசாங்க ஒப்பந்தங்கள், புதிய பெரிய திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு கைக்கு வருங்க. இந்த ஒப்பந்தம் எல்லாமே கிடச்சிருச்சுன்னா வாழ்க்கையே வந்துட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக ஒரு லக்ஸுரியாக மாறிடும்பா அப்படின்னு எதிர்பார்த்துருப்பீங்க. இல்லை மற்றவங்க வந்து அடையிறப்போ இதெல்லாம் நமக்கு என்னைக்கு கிடைக்கும் இப்படி கூட நினச்சிருக்கோங்க. அப்படிப்பட்ட பெரிய அரசாங்க ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
அதே போல் உறவுகள் மற்றும் குடும்பங்கள், குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன முரண்பாடுகள் கூட இப்போ சரியாகும். மூத்தவங்களினுடைய தந்தை வழி ஆதரவு கிடைக்கும். தம்பதிகளினுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் புரிதல் அதிகமாகும், அந்யோன்யம் பெருகும். அதே போல் ஆன்மீகம் மற்றும் தெய்வீக வளர்ச்சி, சனி மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து ஆன்மீக மனப்போக்கை வந்து அதிகப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி குரு கிரகத்திரைய பார்வையும் இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுனால தெய்வ அனுகிரகம் பெருகுதுங்க. இதோட பித்ரு தர்ப்பணம், பித்ருக்களுக்கு பூஜை செய்கிறது இது எல்லாமே உங்களுக்கு வம்ச விருத்தியை அதிகப்படுத்தும். வம்சத்திற்கே ஆசீர்வாதம் அதிகமாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி மற்றும் சூரியனுக்கு சனி பகவான் பார்த்த கிழமைகளுக்கு, சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானை வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. அதே போல் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது வந்து பித்ரு தோஷங்களை குறைய வைக்குங்க, ராஜயோகத்தை அதிகப்படுத்துங்க, உங்களுடைய பலமும் அதிகமாகும். இந்த வழிபாடு தாண்டி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு உண்மையான பரிகாரம் இருக்குங்க. சூரிய பகவானினுடைய அனுகிரகம் பலமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும். அது எதுன்னு சொல்ல மாட்டேன். உணவு தானமாக கொடுங்க, உடை தானமாக கொடுங்க, பொருள் உதவி கொடுங்க, பண உதவி கொடுங்க, ஏதாவது ஒரு வகையில் வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுங்க. சனி பகவானினுடைய அனுகிரகம் வளமாக வேணும், அவருடைய கருணை பார்வை எனக்கு வேணும், அவரால் என்னோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு நினச்சா முதியவர்களுக்கு உதவி பண்ணுங்க. பெற்றோர்களை கைவிட்டுட்டு இருந்து சந்தோஷமாக பிள்ளைகள் எல்லாம் இருப்பாங்க. அப்படி யாரோட ஆதரவும் இல்லாமல் ரோட்